ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, நீ சந்தோஷமாக இருக்கும் நேரம் இதுதான். நிம்மதியாக இரு. உன்னுடைய கவலைகள் எல்லாம் முடிந்துவிட்டது. நீ நிம்மதியாக இருக்க வேண்டிய நேரம் இது. நீ கவலைப்படாதே, சந்தோஷமாக இரு. நீ இப்பொழுது இருக்கும் சந்தோஷத்தின் எல்லை அளவற்றது. அதுபோலவே இன்னும் வரும் காலங்களில் உன் சந்தோஷங்கள் மிகவும் அழகாக இருக்கும். உனக்கு தேவையான அனைத்துமே கிடைக்கும். நீ கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நீ இப்பொழுது பட் சந்தோஷமாக இருக்கும் இந்த சந்தோஷமானது நிலைத்திருக்கும். மிகவும் நிரந்தரமான சந்தோஷமாக அமையும். இந்த வாராகி வாழ்த்துகிறேன். கவலைப்படாதே. உன்னுடைய வாழ்க்கை மிகவும் அழகானது. அந்த வாழ்க்கைக்குள் நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். மிகவும் சந்தோஷமான குடும்பமாக உன உனது வாழ்க்கை அமைந்துவிட்டது. அதை பற்றி நீ சந்தோஷப்பட்டு கொண்டு இரு. உனக்கான அனைத்துமாய் கிடைக்க கிடைக்க இந்த வாராகி நிச்சயமாக அருள் புரிவேன். இந்த வாராகியின் அருள் உனக்கு கட்டாயமாக உண்டு. உன் வீட்டில் நானும் வலம் வந்து கொண்டுதான் இருக்கிறேன். உன்னுடைய சந்தோஷம் நிலைத்திருக்க இந்த வாராகி ஆசீர்வதித்து கொண்டே இருக்கிறேன். உனக்கு அமைதியான வாழ்க்கை அமைந்துள்ளது. அமைதியாக வாழ கற்றுக்கொள். நிச்சயமாக இதிலிருந்து என்றுமே விடுபட வேண்டும் என்று ஒரு நாளும் நினைக்காதே. உனக்கு இது நிரந்தரமான வாழ்க்கையாக அமைய இந்த வாராகி அருள் புரிகிறேன். உனக்கு சந்தோஷம் நிறைந்திருக்க வேண்டும் என்று நீ ஆசைப்பட்டாய். அதுபோலவே உன் வாழ்க்கையும் அமைந்துவிட்டது. கவலைப்படாமல் பத்திரமாக இரு. உனக்கான அனைத்தையும் கொடுப்பதற்கு இந்த வாராகி காத்திருக்கிறேன். உனக்கு ஒன்னே ஒன்று என்றால் இந்த வாராகி வந்து நிற்பேன் என்பதனை மட்டும் மறந்துவிடாதே. உனக்கான சந்தோஷமான வாழ்க்கை நிரந்தரமாக அமைய இந்த வாராகி அருள் புரிந்து உன்னை காப்பாற்றுவேன். உனக்கு இது நிரந்தரமான வாழ்க்கையாக அமையும். உனக்கு அமைந்திருக்கும் இந்த வாழ்க்கை பூர்வ ஜென்மத்தில் நீ செய்த புண்ணியம்தான். அதனால் இந்த வாழ்க்கையை நீ ரசித்து வாழ கற்றுக்கொள். இதில் எந் எது எந்த இடத்திலும் தவறு செய்து விடாதே. உன்னுடைய மனநிலைமையானது இன்று எப்படி உள்ளதோ அதே போல் வாழ கற்றுக்கொள். உனக்கு இது நிரந்தரமாக இருக்கும். எந்த இடத்திலும் உன் கோபங்களையோ உன்னுடைய வேகத்தையோ காட்டிவிடாதே. உனக்கு இது நிரந்தரமான அன்பு கிடைக்கும் இடம். அந்த அன்பை என்றுமே உதறிவிட்டு விடாதே. உனக்கு அனைத்துமாய் இந்த வாராகி இருப்பேன். உனக்கு ஒன்று என்றால் வந்து நிற்பேன் என்பதனையும் நீ மறந்து விடாதே. நீ மிகவும் அழகான வாழ்க்கை வாழப்போகிறாய். அந்த அழகான வாழ்க்கை இன்று மட்டுமல்ல, நீ வாழும் வாழ்க்கா நாட்கள் வரை உனக்கு சிறப்பாக அமையும். நீ அமைதியான வாழ்க்கைக்குள் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். உன்னுடைய உன்னுடன் இரு சேர்ந்தவர்களும் உன்னுடன் இருப்பவர்களும் உன்னை நிம்மதியாக வைத்துக் கொள்வார்கள். நீ கவலைப்படாதே. யாராவது உன்னை ஏதாவது சொல் சொன்னாலோ செய்தாலோ உடனே இந்த வாராகி அவர்களை தட்டி தட்டி கேட்பேன். நீ கவலைப்படாமல் பத்திரமாக இரு. உனக்கு கிடைத்த இந்த வாழ்க்கையை பொக்கிஷமாக வைத்துக்கொள். என்றுமே இந்த வாழ்க்கையை உதறிவிட வேண்டும் என்று எந்த தருணத்திலும் நினைத்து விடாதே. நீ அன்பாக வாழ வேண்டும் என்பதற்காக வாராகி அமைத்து கொடுத்த இந்த அன்பான குடும்பத்தை நீயே அன்போடு வாழ கற்றுக்கொள். உனக்கு அனைத்துமாய் இந்த வாராகி இருப்பேன். கவலையே பட வேண்டிய அவசியமே இல்லை. உன்னை எது யார் செய்தாலும் நிச்சயமாக இந்த வாராகி அவர்களுக்கு புரிய வைப்பேன். உனக்கான அமைதியான வாழ்க்கை இது. உனக்கு செல்வ செழிப்பையும் சந்தோஷத்தையும் பொன் பொருளையும் அள்ளி வழங்கும் நேரம் இது. உன்னுடைய உன்னுடன் லக்ஷ்மி கடாட்சமே இருக்கிறது. நீ கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அஷ்டலட்சுமியின் வடிவமாக இந்த வாராகி இருக்கிறாள். உன் மடியில் இந்த பாலாவாக தவழ்ந்து உன்னை காப்பாற்றவும் காத்திருக்கிறாள். நீ கவலைப்படாதே. உன் வீட்டில் செல்வங்கள் சேர்வது போல் மழலை செல்வங்களும் வந்து சேரும். அதுபோல் நீ நிம்மதியாக வாழ்வாய். உனக்கு இறைவன் கொடுத்த இந்த அருட்கொடையை பெற்றுக்கொண்டு நிம்மதியாக வாழ். உன்னுடைய வாழ்க்கை மிகவும் சிறப்பாக அமைய அனைத்து தெய்வமான இந்த வாராகி உன்னை ஆசீர்வாதம் பண்ணுகிறேன். நீ நிம்மதியாக வாழ்வாய். கவலைப்படாமல் இரு. எந்த இடத்திலும் உனது தேவை என்னவோ அதை புரிந்து உனக்கு தருவேன். உனக்கு எது தேவை என்று நீ உணர்கிறாயோ அது முதலில் எனக்கு தான் தெரிய வரும். அதை உடனே உனக்கு அளிப்பேன். நீ கவலைப்படாதே. இப்பொழுது உன் வாழ்க்கை உனக்கு தேவை என்றவுடன் நான் உனக்கு அள்ளி தந்தேன் அல்லவா? அதே போலவே உன் வாழ்க்கைக்கு அனைத்துமாக அள்ளித்தர காத்து உன் பக்கத்திலேயே நிற்பேன். உன் வீட்டில் மனமாக அமைந்து உன்னுடைய பூஜை அறையில் இந்த வாராகி என்றுமே கொலுவிருப்பேன். நீ கவலைப்படாமல் பத்திரமாக இரு. உன்னை பாதுகாப்பதற்காகவே வந்தவள் இந்த வாராகி. உன் அன்புக்காகவும் நீ பூர்வ பூர்வ ஜென்மத்தில் எனக்கு செய்த பூஜைக்காகவும் உனக்கு அனைத்துமாய் தந்து காத்தருளுவதற்காக வந்திருக்கிறேன் இந்த வாராகி. உனக்கு கிடைத்த இந்த நிம்மதியான வாழ்க்கை நிரந்தரமாக உனக்கு இருக்கும். நீ கவலைப்படாதே. உனக்கு செல்வ செழிப்புகளை சேர வைத்து உன் குடும்பத்தை மகிழ்ச்சியுடன் வாழ வைப்பதுதான் இந்த வாராகியின் வேலை. உனக்கு அனைத்துமே கிடைக்கும். நீ என் எல்லையின் இன்பத்தின் எல்லைக்கே உச்சிக்கே செல்வாய். நீயே பார். அனுபவிக்கும் ஒவ்வொரு செயலிலும் இந்த வாராகி இருப்பேன். நீ வாராகிக்கு நன்றி சொல்லிக்கொண்டே இருப்பாய். ஆனால் எந்த நிலையிலும் நிலை தடுமாறி விடாதே. உனக்கான அன்பான வாழ்க்கையில் நீ உன்னை உட்படுத்திக்கொள். அதுபோல் நீ வாழ கற்றுக்கொள். நீ எந்த சூழ்நிலையிலும் யாரோ ஏதோ சொன்னார்கள் என்று சிறிதும் கலங்கி விடாதே. உன் தைரியமானது இந்த இடத்தில் மிகவும் தேவைப்படுகிறது. என்றாவது ஒரு அனைத்துமே ஒருவருக்கு கிடைக்கிறது என்றால் அவர்களால் சிறிது ஏமாற்றத்தை கூட தாங்க முடியாது. அதனால்தான் உனக்கு படிப்படியாக சொல்கிறேன். வாழ்க்கையில் சில ஏமாற்றங்கள் வரலாம்.
ஆனால் அதை தாங்கிக் கொள்ளும் சக்தியும் உனக்கு வர வேண்டும். அதனால் தான் சொல்கிறேன், உன் வாழ்க்கை நிரந்தரமாக அன்பாக இருக்க வேண்டும். அது உன் கையில்தான் இருக்கிறது என்று. உனக்கு அனைத்தையும் தருவதற்கு இந்த வாராகி இருக்கிறாள். நீ கவலைப்படாதே. ஏதாவது ஒரு இடத்தில் உனக்கு கவலை வந்தா கூட உன்னை கா வாராகியை நினைத்துக்கொள். இந்த வாராகி அந்த இடத்தில் வந்து நிற்பேன். உன் கவலைகளை துடைத்துவிட்டு உன்னை மீண்டும் சந்தோஷத்தின் எல்லைக்கு அழைத்துச் செல்வேன். உனக்கு எல்லாமே நிம்மதியாகவும் நிரந்தரமாகவும் கிடைக்கும். அது நீ செய்த பாக்கியம். அதனால் இந்த வாராகியின் ஆசீர்வாதமும் உனக்கு கிடைக்கும். நீ கவலைப்படாமல் சந்தோஷமாக இரு. உன்னுடன் இருப்பவர்கள் உன்னை என்றுமே சந்தோஷமாக வைத்துக் கொள்வார்கள். அதனால் நீயும் யாரையும் காயப்படுத்தாமல் அன்புடன் வாழ கற்றுக்கொள். உனக்கான ஆசீர்வாதத்தை இந்த வாராகி தருகிறேன். மிகவும் அன்பான வாழ்க்கையாக நீ வாழ்ந்து நிம்மதியாக வாழ்வதற்கு, கவலை இல்லாமல் வாழ்வதற்கும் உன்னை இந்த வாராகி அன்புடன் வைத்திருப்பேன். உன் வாழ்க்கை சிறப்பானதாக அமையும். நிச்சயம் நீ பார். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புதுமையாக நடந்து கொண்டிருக்கும். நீ எதிர்பார்த்தவைகளும் எது ஏமாற்றம் இல்லாமல் எதிர்பார்ப்புகளுடன் நீ காத்திருக்கும் அனைத்துமே உன்னை வந்து சேரும். அப்படியே சிறிது ஏமாற்றம் வந்தாலும் என்றும் துவண்டு விடாதே. இது தற்காலிக ஏமாற்றம்தான். மறுநாள் மறுநாள் நமக்கு கிடைத்துவிடும் என்று நினைத்துக்கொள். அனைத்துமே கிடைக்கும் பொழுது ஏமாற்றத்தை சில பேரால் தாங்கிக் கொள்ள முடியாது. ஆனால் இந்த ஏமாற்றத்தையும் தாங்கிக் கொள்ளும் சக்தி உனக்கு வேண்டும். ஏனென்றால் ஒரு இடத்தில் அனைத்துமே கிடைத்தாலும் ஏதோ ஒரு இடத்தில் ஒன்று கிடைக்காமலும் போகலாம். ஆனால் அனைத்தும் கிடைத்ததை நினைத்து சந்தோஷப்பட்டுக்கொள். இந்த ஒன்றுதானே என்று உதறிவிட்டு சென்று விடு. அதை விட்டுவிட்டு அதற்காக நின்று ஒரு இடத்தில் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாதே. உன்னுடைய நிம்மதியானது உன்னிடத்தில் தான் இருக்கிறது. அதனால் நான் ஒவ்வொன்றாக உனக்கு சொல்கிறேன். உன் வாழ்க்கை மிகவும் அழகானது. அதை ரசித்து ருசித்து வாழ கற்றுக்கொள். நிச்சயமாக உனக்கு நிம்மதியும் அமைதியும் கிடைக்கும். ஏதோ ஒன்றுக்காக ஏங்கி தவிக்காமல் கிடைத்ததை நினைத்து சந்தோஷமாக அனுபவி. ஒன்றுதானே என்று அதை தள்ளிவிட்டு நீ நிம்மதியாக வாழ்வதற்கு வழி பண்ணிக்கொள். அனைத்துமான இந்த வாராகி உனக்கு அனைத்துமாய் நின்று காப்பாற்றுவேன். கவலைப்படாதே. உனக்கு தெய்வமாக நின்று எல்லையாகவும் நின்று உன் வாசலிலேயே என்றும் காத்திருப்பேன். நீ போடும் கோலங்களிலிருந்து நீ வைக்கும் பொட்டிலும் அனைத்துமாகவே இந்த வாராகி நிற்பேன். நீ கவலைப்படாதே. ஒவ்வொன்றுமாக இந்த வாராகி இருக்கிறாள். உனக்கு அனைத்து கடாட்சங்களையும் தந்து அருள் புரிந்து உன்னை ஆசீர்வதித்து ஒவ்வொரு நாளும் புதுமையாக வாழ வைப்பதற்கு இந்த வாராகி காத்திருக்கிறேன். கவலைப்படாமல் பத்திரமாக இரம்மா. உனக்கு நான் இருக்கிறேன். உனக்கு என்றுமே துன்பங்கள் வராமல் காத்து நிற்கும் காமாட்சியாக இந்த வாராகி இருப்பாள். ஜெய் வாராகி.